காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 275. தார்மீக கர்மா நேரான மோட்ச உபாயம் அல்ல. இன்னொன்றை இங்கேயே சொல்லிவிடணும். ஸ்வதர்ம கர்மா மட்டும் ஆத்மாவை மனசின் கட்டிலிருந்து விடுவித்து விடாது. அதாவது நிஷ்காமிய கர்மயோகம் என்பதே நேராக மோட்சத்தை அளித்து விடாது. மனசே அற்றுப்போன நிலை அல்லவா மோட்சம். அப்போது எண்ணம் என்பது இல்லை. எண்ணமே இல்லாத போது காரியம் நிச்சயமாக இல்லை. எனவே காரியரூபமான ஒரு யோகம் அதை அடைவிப்பதற்கு இல்லை. மனுஷனுக்கு முதல் கட்டு காரியம், அடுத்த கட்டு எண்ணம். காரியக்கட்டை தளர்த்தவேதான் கர்மயோகம் பெரும்பாலும் பிரயோஜனப்படுகிறது. பயனில் பற்றில்லாமல் செய்வது என்ற மனோபாவத்துடனேயே இந்த யோகம் அனுஷ்டிக்கப்படுவதால் இந்த யோகத்துக்கு ஆதாரமே அந்த மனோபாவமாக இருப்பதால் அந்த அளவுக்கு மனசை, அதாவது எண்ணத்தை பரிசுத்தி செய்கிறது. ஆனால் இப்படி பரிசுத்தி செய்வது அழுக்கை துடைக்கிறதோடு சரி, அலங்காரம் பண்ணி அழகுபடுத்துவது ஆகாது. வீட்டை துடைத்து கோமயம் தெளித்து விட்டால், இந்த நாளில் டெட்டால் போடுவார்கள், தெளித்து விட்டால் போதுமா? அதிலே மனை விரிப்பு, சோஃபா என்றே வைத்துக் கொள்ளுங்கள். போட வேண்டும், ஊதுபத்தி ஏற்றி வைக்க வேண்டும், கோலம் போட வேண்டும். இதே மாதிரி மனசை அழுக்கு போக வெறுமை துடைத்து விட்டால் போதாது. அதை நல்ல எண்ணங்களால் நிரப்பி அழகு செய்ய வேண்டும். இப்படி அழகுபடுத்த கர்மாவால் ஆகாது. கடைசியில் மனசே போனால்தான் ஆத்ம அனுபவம் ஏற்படும் என்பதால் இப்போதே மனசை வெறுமனே பரிசுத்தி பண்ணி வெறிச்சென்று விட்டுவிட்டால் போதும் என்று நினைத்துவிடக்கூடாது. கெட்ட கர்மாவை நல்ல ஸ்வதர்ம கர்மாவால் போக்கிக் கொள்ள வேண்டும் என்பது போலவே இதுவரை ஜன்மாந்திரமாக எவ்வளவோ கெட்டவற்றை எண்ணிவிட்டோமே, அவற்றை நல்ல எண்ணத்தால் தானே போக்கிக் கொள்ள வேண்டும். சயின்ஸ் சட்டப்படியே ஆக்ஷனுக்கு சமமாய் ரியாக்ஷன் இருந்தாகணுமே, இல்லாவிட்டால் விளைவு தீராதே. இம்மாதிரி கெட்ட எண்ணங்களை போக்குவதற்கான நல்ல எண்ணங்களை உண்டாக்குவதற்கு கர்மயோகம் போதாது. இப்போது அது மனசை வெறிச்சென்று பண்ணுவதோடு விட்டுவிட்டால் பிஞ்சையே பழுக்க வைக்க பார்த்து அது வெம்பி போகும்படி செய்வது போலத்தான் ஆகும். பிஞ்சை காயாக பழமாக மதுரமான எண்ண ரசத்தால் முதிர வைத்து அப்புறம்தான் உதிரவிட வேண்டும். கர்மயோகம் என்று சாஸ்திரம் அமைத்து தந்துள்ள சுய தர்மானுஷ்டானமானது ஒரு ஜீவ மனஸ் இந்திரியங்களை கொண்டு தன்னுடைய இஷ்டபூர்த்திக்காக செய்து கொண்டவற்றின் விளைவுகளை தேய்த்து அழிப்பதற்கு மட்டுமே முக்கியமாக உதவும். இஷ்டப்பட்ட அந்த மனசையே நிறைவு பண்ண அது போதாது. மனசின் தப்பான எண்ணங்களை திருத்த, அதாவது மனஸ் தப்பாக எண்ணுவதை திருத்த சாஸ்திர கர்மா டைரக்டாக உபகாரம் பண்ணாது, பண்ண அதனால் இயலாது. அதன் நேச்சரே அப்படி. கர்மா கர்மாவோடு தான் சம்பந்தப்பட முடியும். காரிய ரூபத்தில் இஷ்டப்படி செய்ததை சாஸ்திரத்தின் ரூல் படி காரிய ரூபமாக செய்வது சரிப்படுத்த இயலும். மனசில் நினைப்பையும் நினைக்கிற மனசையும் காரியம் எப்படி சரி செய்ய முடியும்?